எம்ஜிஆர் நடிக்க வேண்டிய கதையில் சிவாஜி நடித்து படுதோல்வி அடைந்த திரைப்படம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்சி இளங்கோ வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் திரைப்பட உலகில் கதைக்கும் தனது கேரக்டருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நடிப்பு பல்கலைக்கழகமாக திகழ்ந்த சிவாஜி கணேசன் ஆக்ஷன் ஹீரோவாக எம்ஜிஆர் பாணியில் நடித்த ஒரு திரைப்படம் பெரும் தோல்வியை சந்தித்தது என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். அதாவது நாடக நடிகராக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான பராசக்தி திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமான சிவாஜி கணேசன் தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். எம்ஜிஆருடன் கூண்டுக்கிளி படம் உட்பட ஒரு சில படங்களில் வில்லன் வேடங்களிலும் நடித்துள்ள சிவாஜி கணேசன் தான் நடிக்கும் படங்களில் நடிப்புக்கு முக்கியத்துவம் இருக்கும் வகையில் கதைகளை தேர்வு செய்து நடிப்பவர். அந்த வகையில் சிவாஜி நடித்த பல திரைப்படங்கள் வெற்றி பெற்றுள்ள நிலையில் அவரது நடிப்புக்கும் பாராட்டுக்கள் குவிந்துள்ளன. கமர்ஷியல் படமாக இருந்தாலும் தனது நடிப்பு தனியாக தெரிய வேண்டும் என்று மெனக்கிடும் சிவாஜி கணேசன் இந்த கதை தனக்கு செட்டாகாது என்று தெரிந்தும் ஒரு படத்தில் நடித்துள்ளார். அந்த திரைப்படம் வெளியாகி சிவாஜி ரசிகர்கள் மத்தியில் கூட வரவேற்பை பெறவில்லை என்பதுதான் உச்சக்கட்ட தோல்வியாக பார்க்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சிவாஜி கணேசன், பாரதி, வெண்ணிற ஆடை நிர்மலா, ஓஏ கே தேவர், மேஜர் சுந்தர்ராஜன், நாகேஷ் உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான படம்தான் தங்கச் சுரங்கம் என்ற திரைப்படம். இசையமைப்பாளர் டி கே ராமமூர்த்தி இசையமைத்திருந்த இந்த திரைப்படத்திற்கு கவிஞர் கண்ணதாசன் அனைத்து பாடல்களையும் எழுதியிருந்தார். இயக்குனர் டி ஆர் ராமண்ணா இந்த படத்தின் கதை மற்றும் திரைக்கதை எழுதியிருந்தார். இந்த திரைப்படத்தின் கதையை சிவாஜியிடம் இயக்குனர் ராமண்ணா சொன்னபோது அவருக்கு சரியாக திருப்தி இல்லை. நான் கதைக்கும் நடிப்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் திரைப்படங்களில்தான் நடிப்பேன். இந்த படம் அண்ணன் எம்ஜிஆர் நடிக்க வேண்டிய படம். அதனால் இந்த கதை அவருக்குத்தான் சரியாக வரும். அவர் ஒரு போலீஸ் அதிகாரியாக வந்து குற்றவாளிகளை கைது செய்தால்தான் அது சரியாக இருக்கும். நான் அப்படி செய்தால் என் ரசிகர்களே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் இந்த கதையை அண்ணன் எம்ஜிஆரிடம் சொல்லுங்கள் என்று கூறி அனுப்பியுள்ளார். சிவாஜியின் இந்த பேச்சை கேட்காத இயக்குனர் டி ஆர் ராமண்ணா, இந்த படத்தில் நீங்கள் நடித்தால் உங்களின் சினிமா வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு ஆக்ஷன் ஹீரோவாக மாறும்.
எனவே கதை எப்படி இருந்தாலும் அதை இயக்குனர் கையாளும் விதத்தில்தான் வெற்றி தோல்வி இருக்கிறது. அதனால் நீங்கள் நடித்தால் மட்டும் போதும் என்று சமாதானப்படுத்தி சிவாஜியை தங்கச் சுரங்கம் என்ற திரைப்படத்தில் நடிக்க வைத்துள்ளார் இயக்குனர் டி ஆர் ராமண்ணா. ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான தங்கச் சுரங்கம் என்ற இந்த திரைப்படம் சிவாஜியின் ரசிகர்கள் மத்தியிலேயே ஒரு படு தோல்வியை சந்தித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எம்ஜிஆர் நடிக்க வேண்டிய கதையில் சிவாஜி நடித்து படுதோல்வி அடைந்த திரைப்படம் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது M C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.